திருமாவின் எம்பி பதவி பறிக்கப்படுகிறதா? மதம் மாற்றும் ஏஜெண்டா? மக்கள் பிரதிநிதியா? மொத்தமாக சிக்கிய திருமாவளவன். வேங்கை வயலில் நீதி கிடைக்காவிட்டால் அப்பகுதி மக்கள் மதம் மாறுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று தன் வேடத்தை கலைத்து உண்மை முகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் விசிகா கட்சி தலைவர் திருமாவளவன். இவர் தலித் முன்னேற்றத்திற்கான தலைவர் அல்ல, அவர்களை மதம் மாற்றும் அமைப்புகளுக்கு வேலை செய்பவர் என்பது இதன் வாயிலாக வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. திமுக ஆட்சியில் பட்டியலினத்தவருக்கு எதிராக நடக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். சேலம் மாவட்டம் திருமலைகிரியில் தலித் இளைஞர் ஒருவர் கோவிலுக்குள் சென்றதாக திமுக நிர்வாகி ஒருவரால் ஊர் பொதுவெளியில் நிற்க வைத்து செவியில் கேட்க முடியாத ஆபாச வார்த்தைகளால் திட்டி மிரட்டும் காணொலி வெளியானது. திருமாவுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கல்லாக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி நடுவக்குறிச்சியில் இறந்த பிணத்தை பொதுவெளியில் எடுத்துச் செல்ல மறுக்கப்பட்டு உடலை புதைக்க முடியாத துயரச் சம்பவங்களும் நடைபெற்றன. தமிழ்நாட்டில் இன்னும் பல மாவட்டங்களில் தீண்டாமை காரணமாக தலித் ஊராட்சி தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்ற முடியாத அவலநிலை நீடிப்பதாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கள ஆய்வில் தெரிய வந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இருபது ஊராட்சிகளில் பட்டியலினத்தவர்கள் தேசிய கொடியை ஏற்ற முடியவில்லை. நாற்பத்தி இரண்டு ஊராட்சிகளில் ஊராட்சி தலைவர் பெயர் பலகை இல்லை. இருபத்தி இரண்டு ஊராட்சிகளில் நாற்காலியில் அமர முடியவில்லை. முப்பத்தி மூன்று ஊராட்சிகளில் அலுவலகத்தில் அமர முடியவில்லை. பதினான்கு ஊராட்சிகளில் அலுவலக சாவி தலைவருக்கு கிடைக்கவில்லை என்றும் தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது போன்று சொல்லி மாளாது திமுக ஆட்சியில் நடக்கும் அவலங்களை. தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நாற்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. நம் மாநிலத்தில் பட்டியலின பெண்களை கற்பழிப்பவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனை விகிதம் தேசிய சராசரியை விட பாதிக்கும் குறைவாகவே உள்ளது என ஆளுநரே தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே வேங்கை வயலில் நீதி கிடைக்காவிட்டால் அப்பகுதி மக்கள் மதம் மாறுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று தன் வேடத்தை கலைத்து உண்மை முகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் விசிகா கட்சி தலைவர் திருமாவளவன். இவர் வேங்கை வயல் பிரச்சனையில் நீதி கிடைக்கவில்லை என்றால் திமுக கூட்டணியில் இருந்து விலகிக் கொள்வோம் என்று சொல்ல வேண்டியதுதானே. அப்படி சொன்னால் திமுக தயவால் கிடைத்த எம்பி எம்எல்ஏக்கள் அதிகாரம் பலன் கிடைக்காமல் போய்விடும் என்ற பயமா? இன்று நீலி கண்ணீர் வடிக்கும் இவர் இப்பிரச்சனை நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலான நிலையில் அம்மக்களுக்கு நேர்ந்த கொடுமைக்காக எத்தனை முறை போராட்டங்கள் நடத்தினார்? திமுக அரசுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுத்தாரா? விசிகா எம்எல்ஏக்கள் இதுகுறித்து சட்டசபையில் எத்தனை முறை பேசினர்? இப்பிரச்சனையை பார்லிமெண்ட் கொண்டு சென்றாரா? சிபிஐ விசாரணை வேண்டி கோரிக்கை வைத்தாரா?
எதையுமே செய்யாமல் அடங்கி ஸ்டாலின் பாட்டுக்கு மகுடி வாசித்து வருகிறார். வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்களே இன்று குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டுள்ளனர். இப்போதும் திமுக அரசின் அராஜக போக்கை கண்டிக்க துணிவில்லை. மாறாக காவல்துறையை கைகாட்டிவிட்டு அக்கட்சியோடு ஒட்டி உறவாடுகிறார். இப்போது மிஷனரிகளின் கைக்கூலியாக மதமாற்றம்தான் தீர்வு என்கிறார். எல்லா பிரச்சனைக்கும் மதமாற்றம்தான் தீர்வு என்றால் தன்னை தலித்துகளின் காவலன் என்று சொல்லிக்கொண்டு திருமா எதற்கு இருக்கிறார்? தனித்தொகுதியில் நின்று கல்லா கட்டவா? கட்சி துவங்கி எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரை அம்மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இன்று இம்மண்ணோடு கலந்த மக்களின் இன அடையாளத்தை அழிக்கும் வேளையில் இறங்கி இருக்கிறார். மேலும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு மதமாற்றம் குறித்து பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. திருமாவுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாட சில அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சியினர் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.